ஹாய் மக்களே வணக்கம். நம்ம எங்கிருந்து பேசிட்டு இருக்கோம் பாருங்க, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியிலிருந்து பேசிட்டு இருக்கோம். வந்தவாசி to செய்யார் போகக்கூடிய ஒரு மெயின் ரோட்ல பாருங்க நம்ம கந்தன் நகர் அமைஞ்சிருக்கு பாருங்க. இயற்கையான சூழல், நல்ல காற்றோட்டம் வசதி கொண்ட ஒரு அருமையான வீட்டு மனை பிறகு நீ பாருங்க விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்க. மூன்று விதமான விலைகளில் இந்த இடம் பாருங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 900 ரூபாய், 1000 ரூபாய், 1100 ரூபான்னு சொல்லிட்டு மூன்று விதமான விலை பட்டியலில் இந்த இடம் பாருங்க விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா சிறுவர்களுக்கான விளையாட்டு பூங்கா, நல்ல காற்றோட்ட வசதி கொண்ட ஒரு இடமா இது அமைஞ்சிருக்கு. வாங்க இந்த இடத்துக்குள்ள இருந்துட்டு போயிட்டு நம்ம வீடியோல பேசுறேன், வந்து அந்த இடத்த பாருங்க மக்களே. வணக்கம் மக்களே. இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் பாருங்க, வெளியே சொல்லியிருந்தேன் கந்தன் நகருடைய உள் தோட்டத்தை காமிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வெளி தோட்டத்தை காட்டுறேன் பாருங்க. ரோட் டச்சில் இருந்து பேசிட்டு இருக்கேன். இது எந்த மாதிரி ரோடுன்னு சொன்னா வந்தவாசி to செய்யாறு 4 வழிச்சாலை கொண்ட ஒரு ரோடா இந்த ரோடு அமைய போகுது. ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா செய்யாறு தான் நம்மளுக்கு வந்து மாவட்டமாக அமைய போகுது. அப்படி செய்யாறு மாவட்டமாக அமைஞ்சுதுன்னு சொன்னா வருங்காலத்துல இந்த இடம் வந்து ரீசேல் கொண்ட ஒரு இடமா இந்த இடம் அமையும். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, பின்னாடி பாருங்க, பிரபலம் மிக்க தவளகிரி ஈஸ்வரர் மலை கோயில் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. 4 வழிச்சாலைக்கான ரிங் ரோடு இங்கே தான் அருகாமையில் தான் வரப்போகுது. குறிப்பாக சொல்ல போனால் ரொம்ப நாள் மக்களுடைய நீண்ட நாள் கனவாக இருக்கக்கூடிய ரயில் பாதை திட்டமும் இந்த பக்கம் தான் போகுது. நம்ம கந்தன் நகர் ஆப்போசிட்டில் தான் ரயில் பாதைக்கான திட்டமும் அமைக்க போகிறாங்க. ஒரு அருமையான ரோடை கொண்ட ரோட் டச்சிலேருந்து இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். ரீவேல்யூ மிக்க ஒரு இடம் தான் இது. இந்த இடம் சொல்லியிருந்தேன், நல்ல நீர்வளம் மிக்க, நல்ல ஒரு மண் வளம் மிக்க ஒரு இடத்துல இருந்து நம்ம இங்கே பேசிட்டு இருக்கோம். இது மூணு விதமான ரேட்டில் இந்த இடத்த நம்ம சொல்லலாம்னு சொல்லியிருந்தேன். 900 ரூபாய், 1000 ரூபாய், 1100 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லியிருந்தோம். இதை பாருங்க மக்களே, இப்போ நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்க. வந்தை ரியல் எஸ்டேட்டும் அர்ஷத் ரியல் எஸ்டேட்டுடைய உரிமையாளரும் சேர்ந்து பண்ணுறீங்க பாருங்க. ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்க, இந்த இடத்த ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்க. மிக ஒரு எளிமையான முறையில் ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கனவோடு இருப்பீங்க. இந்த இடம் போட்டதுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா இல்லாதப்பட்டவங்க கூட எப்படியாவது நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களும் உழைக்கக்கூடிய ஒரு மக்களும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை எப்படியாவது வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நாள் கனவுல இருப்பீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்தில் அவங்களுக்கு லோன் வசதியுடன் கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த இடம் மூன்று விதமான விதத்தில் விற்பனை கொண்டு வந்திருக்கு பாருங்க. ஒரு விதம் பாருங்க 900, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், 1100 ரூபான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்டும் ரகம் பிரித்து வச்சிருக்கோம். இப்போ நான் உள்ள கூட்டிட்டு போய் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. சிறுவர்களுக்குன்ட்டு சொல்லி தனி பூங்கா அமைப்பதற்கு தனியாக ஒரு இடம், ஒரு ஒரு பெரிய பார்க், சிறுவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பார்க் அமைப்பதற்காக ஒரு தனி இடத்த வந்து ஒதுக்கியிருக்காங்க.
பெரிய பார்க்,
அது மட்டும் இல்லாமல் பாருங்க, மின்சாரம் வசதியுடன் கூடிய ஒரு இடமா இது அமைஞ்சிருக்கு. உடனே வீடு கட்டி நீங்கள் குடியேற விரும்பினால் இதை பாருங்க, நான் கீழே நம்பர் தரேன் பாருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. முதலில் முந்திக் கொள்பவர்களுக்கு சிறந்த சலுகையுடன் கூடிய முறையில் நாங்கள் இந்த இடத்த அமைச்சு தரப்போகிறோம். சுற்றி இந்த இடத்த காட்டி அந்த இடத்துல போய் நான் பேசுகிறேன். அந்த இடத்த பாருங்க மக்கள் எப்படி இருக்குன்ட்டு. மக்களே, நான் இப்போ வெளி தோட்டத்தையும் காமிச்சிருப்பேன், உள் தோட்டத்தையும் காமிச்சிருப்பேன். வாங்க.